பிரான்ஸ் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை இறைமக்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சிறப்பான வாழ்த்துக்கள். அன்பு இறைமக்களே, இதுவரை காணொலி வாயிலாக கண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்த நமக்கு இறைவன் மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். நாங்கள் பிரான்ஸ் தேசத்திற்கு வந்து உங்களுக்காக இறை செய்தியை அறிவிக்கிற பாக்கியத்தை ஆண்டவர் எனக்கு அருளி இருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்திய கத்தோலிக்க தமிழ் ஞானகம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய யூபிலி ஆண்டுக்கான சிறப்பு தவக்கால தியானம் பல ஆலயங்களில் பிரான்ஸ் தேசத்திலே நடத்தப்பட இருக்கிறது. இதை அருட்பணியாளர் சிரில் அவர்கள், தமிழக மக்களுடைய ஆன்மீக இயக்குநராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற தந்தை அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவரோடு இணைந்து இந்த குழுவை சார்ந்தவர்கள் இந்த அரிய வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் கடவுளுக்கும் நன்றி செலுத்தும் இந்த வேளையில் எங்கெங்கே இந்த நிகழ்வுகள் நடக்கிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு அறிய தருகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த நிகழ்வுகளை குறித்து வைத்துக்கொண்டு இந்த தியானத்திலே பங்கெடுத்து புதிய படைப்பாக மாறுகிற அனுபவத்துக்குள்ளே கடந்து செல்ல உங்களை நாங்கள் அழைத்து நிற்கிறோம். அன்புக்குரியவர்களே, மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை போர்ட் தெவேசன் புனித பெர்னதத் சிற்றாலயத்திலே மதியம் இரண்டு மணி முதல் மாலை எட்டு மணி வரை சிறப்பு தியானம் நடத்தப்பட இருக்கிறது. அன்று இன்னொரு ஆசீர்வாதமான கிருபையும் இணைந்து நடத்தப்பட இருக்கிறது. அதாவது புனித சூசையப்பருக்கான ஒரு விழா எடுக்கப்படுகிறது. தேர்பவனியோடு சிறப்பு ஆடம்பர திருப்பலியும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு அந்த நாளில் கொடுக்கப்பட இருக்கிறது. மார்ச் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லியோன் வெனிஷியாவில் உள்ள புனித ஜோன் ஆஃப் ஆர்க் ஆலயத்தில் மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த தியானமானது நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை சர்சல் சாந்த் திருநித்தே ஆலயத்திலே மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த தியானம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி பிசி சே ஷார்ஸ் நோட்ரடாம் ஜுவால் ஆலயத்திலே மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஏழு மணி வரை இந்த தியானம் நடத்தப்பட இருக்கிறது. அன்பு இறைமக்களே, அனைவரும் வந்து இந்த தியானத்தில் பங்கெடுத்து புதிய படைப்பாக நம்மையே உருமாற்றிக்கொள்ள, ஆண்டவர் கொடுக்கிற அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை உரிமையாக்கிக் கொள்ள உங்களை ஆண்டவருடைய பெயராலே அன்புடன் அழைத்து நிற்கிறோம். இதற்காக கடவுள் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களை இதுவரை காணொளியில் கண்ட நாம் ஒருவரை ஒருவர் நேரடியாக பார்த்து நம்முடைய உறவை புதுப்பித்துக் கொள்ளவும், கடவுளுக்கு இதன் வழியாக நன்றி செலுத்தவும் இந்த கூடுகை நமக்கு உதவி செய்யும் என்று நாம் நம்புகிறோம். அன்பு இறைமக்களே, உங்களை நேரில் சந்திப்பதற்காக நாங்கள் பிரான்ஸ் தேசத்துக்கு வருகிறோம். நீங்களும் இந்த தியானத்திற்கு வந்திருந்து ஆசீர் பெற்று செல்ல உங்களை நாங்கள் அன்புடன் கேட்டு நிற்கிறோம். இந்த செய்தியை உங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அநேக நல்ல உள்ளங்களுக்கு, விசுவாசிகளுக்கு இதை கொடுத்து அநேகர் இந்த தியானத்திலே பயனடையும்படியாக நீங்கள் முயற்சி செய்ய, நீங்களும் நற்செய்தியாளர்களாக மாற உங்களை அழைத்து நிற்கிறோம். மீண்டுமாய் நீங்கள் இந்த தியானத்திற்கு வந்து இறையாசிர் பெற்று நிறைவடைய உங்களை அன்புடன் அழைக்கிறோம். God bless you. France தேசத்தில் வாழக்கூடிய அன்பு இறைமக்களே, இந்திய கத்தோலிக்க தமிழ் ஞானகம் ஏற்பாடு செய்யும் யூபிலி தவக்கால சிறப்பு தியானத்திற்கு அனைவரும் வருக, இறையாசீர் பெறுக.